Go back modi சொல்லி பாருடா என வாயால் வம்பிழுத்த அண்ணாமலை. இதனால்
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யும்.
வெளியே.
Go back modi சொல்லி பாருடா என வாயால் வம்பிழுத்த அண்ணாமலை. இதனால் கொந்தளித்த தமிழகம். என்னாச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நம்மளோட அண்ணாமலை சரிங்களா, நம்மளோட அண்ணாமலை வந்து தமிழக பாஜக கழகம் தலைவர் சரிங்களா. இவர் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இன்னைக்கு ட்ரெண்டிங் இதை டெம்ப்ளேட்டாக மாறியிருக்காங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ பேக் modi அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு வாசகம் வந்து இன்னைக்கு அதாவது குறிப்பாக தமிழகம் முழு முழுக்கமே இன்னைக்கு பரவி இருக்குது. ஏன் அதாவது ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து இப்போ முழுக்க முழுக்க நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வச்சு தான் பேசியிருக்காங்க சரிங்களா. ஏன் எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கு காரணம் நம்மளோட அண்ணாமலை தான். ஏன் அதாவது இந்த இந்தி திணிப்பு சரிங்களா, அதாவது மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லப்படுற விஷயம் இது இந்த ஒரு விஷயத்தால தான் இன்னைக்கு பிரச்சனையாகவே இருக்குது. அதாவது நம்மளோட போன வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கைக்கான விஷயம் தான் சொல்லியிருப்பேன். அதாவது மார்ச் ஒன்றாம் தேதி வந்து இவங்க கையெழுத்து இயக்கம், அதாவது கையெழுத்து போராட்டம் வந்து போகிறாங்களா. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லப்படுற அந்த விஷயத்த வந்து இப்போ ஸ்கூல் படிக்காங்கல்ல பிள்ளைகள் படிக்கிற அந்த ஸ்கூலாக இருக்கட்டும், அந்த பாடங்கள் இருக்கட்டும், அது இந்த லாங்குவேஜ் பேப்பர் தமிழ் இங்கிலீஷாக இருக்கட்டும், சமஸ்கிருதம் ஹிந்தி, அந்த அந்த லிஸ்ட்டில் இந்த ஹிந்தி கொண்டு வராங்க. ஸோ இந்த ஹிந்தி அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயத்த வந்து தமிழகத்தில் முழுமையாக கொண்டு வரணும். ஸோ அதுக்கு வந்து மக்கள் ம மத்தியில் வந்து ஒரு கணக்கெடுப்பு, ஒரு வாக்கெடுப்பு எடுக்காங்க. ஸோ அந்த வாக்கெடுப்பு என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜனாதிபதி ஜனாதிபதியை கொடுத்து ஃபேவராக, அதாவது நம்மளோட பாஜகவுக்கு ஃபேவராக வந்து பண்ணுற மாதிரி பண்ண பண்ணுவாங்க. ஸோ ஜஸ்ட் இது வந்து ஃபார்மாலிட்டி தான் சரிங்களா. இந்த கணக்கெடுப்பு, மக்கள் கணக்கெடுப்பு சொல்கிறது ஜஸ்ட் ஃபார்மாலிட்டி தான். அதாவது நம்ம நோட்ஸ் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, சென்ற ஆண்டு, அதாவது போன வருஷம் வந்து திருச்சியில் சரிங்களா, அதாவது திருச்சி சரிங்களா, திருச்சியில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வீடியோ வந்துச்சு. அதாவது முழுக்க முழுக்க பாஜக, அதாவது சங்கிகளாக மாறின விஷயத்த வந்து பார்த்துருப்போம் சரிங்களா. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவலான ஒரு விஷயம் சரிங்களா. இது மட்டும் இல்லை, அதாவது இப்போ நம்மளோட திமுக துணை முதல்வர் சரிங்களா உதயநிதி ஸ்டாலின். ஸோ உதயநிதி ஸ்டாலின் இவரை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். ஆரம்பத்தில் வந்து படங்கள் தயாரிச்சுக்கிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் படம் ஆக்டராக இருந்தார். இப்போ வந்து அந்த ஆக்டர் அப்படி சொல்லப்படுற விஷயத்த வந்து தூக்கி வச்சுட்டு இன்னைக்கு மக்கள் களப்பணியில் வந்து இன்னைக்கு இறங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இறங்கின கையோட இன்னைக்கு வந்து துணை முதல்வர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பதவியில் இன்னைக்கு இருக்காரு சரிங்களா. சில சில பேர் வந்து உங்களை ட்ரோல் பண்ணுறாங்க, வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ட்ரோல் பண்ணுறவன் ட்ரோல் பண்ணுவான், பட் அந்த சேரில் உட்காரும்போது தெரியும் அதோட ஹீட் என்ன சரிங்களா. அந்த ஹீட்டை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் சில பேர் கமாண்டில் கூட நீங்கள் மென்ஷன் பண்ணலாம், நான் வந்து டி டிஎம்கேவோட ஐடி விங்கன்னு நினச்சிக்கலாம். பட் நீங்கள் நினச்சா நினச்சிப்போங்க, அதை பற்றி கவலை இல்லை. பட் இருந்தாலும் நான் சொல்லுவேன். பட் இப்போ என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்மளோட நம்மளோட துணை முதல்வர் வந்து ஒரு மரண மாசான ஒரு செயலை வந்து செஞ்சுருக்காங்க. அது என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட அண்ணாமலை சொல்லியிருப்பாரு, நீ வந்து கோ பேக் modi அப்படின்னு சொல்லிப்பாரு சொல்லிப்பாருடா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கு வசம் திமுகவில் உள்ள அனைத்து எம்பி எம்எல்ஏக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டமாக இருந்து அந்த ஒரு வாசகம் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அதுக்கு மத்தியில் வந்து நம்மளோட துணை முதல்வர் வந்து இருக்காரு சரிங்களா. குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் கூட. அந்த வீடியோ இப்போ உங்களுக்காக. நம்மளோட உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது அதாவது சென்ட்ரல், அதாவது நம்ம மத்திய மத்திய அரசாங்கத்துல இருந்து நமக்கு போதுமான நிதி வரலை. ஸோ இது வந்து நாங்கள் வந்து இந்த மும்மொழி கொள்கையை வந்து நாங்கள் அசெப்ட் பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு நிதியை கொடுப்பான்னு சில அமைச்சர் வந்து, அதாவது சென்ட்ரல் உள்ள அமைச்சர் வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. ஸோ உண்மை இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து இந்த கேரளா, அதாவது இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து சவால் விடுற விதமாக கேரளாவும் தமிழ்நாடு தான் இருக்குது. அதாவது இது ஷாக்கிங் விஷயம் என்னன்னா, அதிகமாக ஜிஎஸ்டி பைசா போகிற விஷயமும் தமிழ்நாடு கேரளா தான், சரிங்களா? ஆனால் கேரளா தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம இங்கேருந்து போன பைசாவை கொடுக்கணும். பட் கொடுக்காம உத்தரப்பிரதேசம் குஜராத் போன மாநிலங்களுக்கு கொடுக்காங்க, அதிகமாக கொடுக்காங்க. பட் உத்தரப்பிரதேசம் குஜராத் மாநிலேருந்து பைசா வரவே இல்லை, ஒரு ரூபா தான் வருது, சரிங்களா? வரல. ஆனால் அவங்களுக்கு பைசா போகுது. ஸோ இப்படி சில விஷயங்கள் பாகுபாடு நடக்க நடக்காத காரணத்தால் நம்ம ஒரு உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஒரு பேர் நடத்துகிறாங்க, சரிங்களா? ஒரு பேரணி நடத்துகிறாங்க. எதுக்காக? இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து ஒரு பேரணி நடத்துகிறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன விஷயம்னா, சோசியல் மீடியாவில் அண்ணாமலை விசஸ் உதயநிதி ஸ்டாலின் இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. ஸோ இதான் நீங்கள் பெரிய டாக்காக பேசும் பொருளாகவே போய்கிட்டு இருக்குது, குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ இதை பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி பல வீடியோக்கள் போட முடியும். மீண்டும் மற்றவர்களை மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.